சில முக்கியமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் சொல்லணும்னா, ஈரோட்டில் மஞ்சள் ஆராய்ச்சி மையம் 2020-21 ஆண்டை விட 25,000 ஏக்கர் கூடுதலாக 2024-25 ஆண்டில் தோட்டக்கலை பயிர்களில் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த மேற்கு மண்டல மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான அத்திக்கடவு அவிநாசி திட்டமும் தொடங்கி வைக்கப்பட்டு ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 1045 ஏரிகள் மற்றும் குளங்கள் வளம் பெற்றிருக்கு. கடைமடைக்கும் பாசன நீர் கிடைக்க வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு தேவையான புனரமைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பவானி ஆற்றில் 8 தடுப்பணைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கீழ்பவானி திட்ட பிரதான கால்வாய்கள் 514 கோடி ரூபாயில புனரமைக்கப்பட்டு வருது. 8579 விவசாயிகளுக்கு இலவச வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. பவானி சாகர்ல உத்தமர் தியாகி ஐயா ஈஸ்வரன் அவர்களுக்கு திருவுருவச் சிலை மற்றும் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் 1000 ரூபாய் இருந்த முதியோர் ஓய்வூதிய தொகை 2023 ஆண்டுல முதல் 1200 ரூபாயாக உயர்த்தி இருக்கிறோம். அதில் இந்த மாவட்டத்தில் மட்டும் 6 கோடியே 61 லட்சம் ரூபாய் 5596 விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளவும் ஈரோடு மாவட்ட விவசாய மக்களுக்காக செஞ்சிருக்கிறோம். இனியும் செஞ்சு தர இருக்கிறோம். அந்த வரிசையில தான் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வேளாண் விளைபொருட்களுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்கான எல்லா தகவல்களையும் நீங்க இங்க தெரிஞ்சுக்கலாம். உழவு தொழிலுக்கும் வேளாண்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் நாம் எல்லாரும் ஒன்றிணைந்து ஊக்கமளிக்கணும்னு இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கிறேன். இப்படியான பயனுள்ள நிகழ்வுகள் எல்லா மண்டலங்களையும் தொடர்ந்து நடத்தப்படணும்னு வேளாண் உழவு நலத்துறையை நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். உழவு என்பது தொழில் மட்டுமல்ல, அது நம்முடைய மண், நம்முடைய பண்பாடு. நிலத்தை ஐந்திணையாக பிரித்து வாழ்வியல் வகுத்த இனம் நம்முடைய தமிழினம். அந்த நிலத்தை எல்லா வகையிலும் நாம் பலப்படுத்தி உயர்த்தணும். வளமான நிலங்களையும் பயிர்களுக்கு நடுவே களைகள் முளைக்கும் என்பது விவசாயிகளுடைய இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட களையாக தான் கடந்த அதிமுக ஆட்சி இருந்துச்சு. எல்லா வகையிலும் விவசாயிகளுக்கு துரோகம் செஞ்ச ஆட்சி அது.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்க எப்படியெல்லாம் போராடுனீங்கன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. கடந்த ஆட்சியில விவசாயிகளுடைய தற்கொலை அதிகமாச்சு. உழவர்களுடைய உரிமையை பறிக்க முயன்ற 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில வெயில்லையும் மழையிலையும் விவசாயிகளை போராடி அடக்குமுறையை எதிர்கொண்டப்போ கூச்சமே இல்லாம அந்த சட்டங்களை ஆதரிச்சு பேசி பச்சை துரோகம் செஞ்சவங்க தான் அவங்க. அதனால தான் நீங்க தோக்கடிச்சீங்க. வேளாண் பெருங்குடி மக்களான உங்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அது போன்ற கலைகள் நாட்டிலிருந்து மொத்தமாக களையப்படணும். உழவர் பெருங்குடி மக்களான உங்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில வர இருக்கு. மீண்டும் நம்ம திராவிட மாடல் 2.0 ஆட்சிதான் அமையும். அதுக்கு உழவர்களை காக்கக்கூடிய இந்த அரசுக்கு உழவர் பெருமக்கள் அனைவரும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.